வணக்கம், நான் உங்கள் Mariyamman Senthil Revathi. எதுக்காக இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யூடியூப்பில் 5 லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. அது சப்ஸ்கிரைபர் மட்டும் இல்லை, என்னோட சொந்தங்கள், என்னோட உறவுகள், அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய ரொம்ப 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 நன்றி. இது சொல்ல வார்த்தைகளே கிடையாது. நான் இவ்வளோ பேர் என்னை நம்பி வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம குடும்பத்தில் ஒருத்தராக இணைஞ்சிருக்கீங்க, ரொம்ப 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 நன்றி. அதே மாதிரி இந்த வீடியோவுக்கு பின்னாடி வீடியோ ஆட் பண்ணுவேன். என்னோட தம்பி ரொம்ப கஷ்டப்பட்டு விடிய விடிய உட்காந்து 5 லட்சம் சப்ஸ்கிரைபர் அந்த லோகோ வரும் இல்லையா, அந்த மாதிரிலாம் எனக்கு எடுக்க தெரியாதுடான்னு தம்பிக்கிட்ட சொல்லியிருந்த போது, தம்பி நான் இருக்கேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு தம்பி விடிய விடிய உட்காந்து 5 லட்சம் சப்ஸ்கிரைபர் வரும்போது எடுத்து எடுத்து எனக்கு பதிவு அனுப்பியிருந்தாப்புல. ரொம்ப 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 நன்றிடா தம்பி. என் வாழ்க்கையில் உன்னோட இந்த இந்த மூமெண்ட்டை என்னால் மறக்கவே முடியாது. கண்டிப்பாக உனக்கு நன்றி சொல்லணும். இந்த வீடியோவுக்கு பின்னாடி அந்த வீடியோ இணைச்சி விட்றேன், கண்டிப்பாக பாருங்கள். நன்றி.
ஏய் அம்மா, வந்துரு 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 வந்துரு. 3 2 1, வந்துரு வந்துரு வந்துரு. ஏய் போடு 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 போடு. அவன் ஜெயிச்சிட்டான் மாறா. போடு போடு போடு. வேற மாதிரி வேற மாதிரி. கிட்ட தருவா, அப்படியே கிட்ட தருவா, கிட்ட தருவா, கிட்ட தருவா.
இதை ஜூம் பண்ணு.
5 லட்சம் அடிச்சிட்டோம். போடு, வேற மாதிரி.
கங்க்ராச்சுலேஷன் சொல்லுங்க.
கங்க்ராச்சுலேஷன்ஸ்க்கா. இத்தனை நாள் உழைப்புக்கு சல்யூட்டு.
அப்படியே 1 லட்சம் போட்டு விட்டுருப்போம்.
வேற மாதிரி வேற மாதிரி ஜெயிச்சிட்டோம்.